அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மார்கழி மாதம் கண்டிப்பாக கேட்க வேண்டிய பாசுரம் 14 பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மார்கழி மாதம் நாம் திருப்பாவையை கேட்கும் பொழுது நமக்கு நம்ம வாழ்க்கையில் எல்லா வித நன்மைகளும் சகல சௌபாகியமும் கிடைக்குங்கிறது தான் ஆண்டாள் இந்த திருப்பாவையில் சொல்கிறாங்க. இது வரைக்கும் 13 பாசுரங்கள் நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக பார்க்கணும்னு நினச்சி பாருங்கள். ஆண்டாளோட திருப்பாவையை நம்ம கேட்கும் பொழுதும் நம்ம பெருமாளோட நாமங்கள் நம்ம தினமும் உச்சரிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நல்லதாகவே நடக்கும். அதுக்கு நம்ம எம்பெருமான் அருள் புரிவார். இப்போ பாசுரம் 14 என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்கள் புலக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய்நழுந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதத்தார் எங்களை முன்னம் எழுப்புவோன் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாதனாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடலோர் எம்பாவை. இதுதான் பாசுரம் 14. இதோட பொருள் என்ன அப்படின்னா, எங்களை முன்னதாகவே வந்து எழுப்புவேன் என்று வீரம் பேசிய பெண்ணே, கொடுத்த வாக்கை மறந்து விட்டாயா? வெட்கப்படாதவளே, உங்கள் வீட்டின் பின் வாசலுள்ள தோட்டத்து தடாகத்தில் செங்கழு நீர் மலர்கள் மலர்ந்து விட்டன, ஆம்பல் மலர்கள் தலை கவிழ்ந்தன. காவி உடையணிந்த துறவர்கள் தங்கள் வெண்பற்கள் ஒளி வீச கோயில்கள் நோக்கி திருச்சங்கு முழக்கம் செய்வதற்காக சென்று கொண்டிருக்கின்றனர். ஆனால் பெண்ணே, சங்கும் சக்கரமும் ஏந்திய பலமான கரங்களை உடையவனும் தாமரை போன்ற விரிந்த கண்களை உடையவனுமாகிய கண்ணனை பாட இன்னும் நீ எழாமல் இருக்கிறாயே என்பதுதான் இதோட பொருள். விளக்கம் என்ன அப்படின்னா, கொடுத்த வாக்கை தவற விடவே விடக்கூடாது. வாக்கு கொடுப்பது நமக்கு மிகவும் எளிது. அதை காப்பாற்ற முடியுமான்னு தெரிஞ்சு நம்ம பேசணும். வாக்கு கொடுத்துட்டு பின்னரை ஏமாத்துறவங்க கொஞ்சம் கூட வெட்கமின்றி திரிபவர்களே என ஆண்டாள் வருந்துகிறாள். நாக்கை சரியானதை மட்டுமே பேச வேண்டும், சொன்னதே செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலோட பொருள். நாம எம்பெருமான எப்படி வழிபடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில என்னென்ன நமக்கு வேணுமோ அது அனைத்தையுமே எம்பெருமான் உங்களுக்கு தருவாரு. அதற்கு ஒரு முக்கியமான வழியாதான் நம்ம ஆண்டாள் இந்த திருப்பாவை பாசுரங்கள் 30ஐயுமே அருளியுள்ளார். அப்போ இந்த திருப்பாவை பாசுரங்களை நாம அதற்கு உகந்த மாதங்களான மார்கழி மாதத்துல கண்டிப்பா நம்ம கேட்டும் மகிழ்வோம். முடிஞ்சவங்க நீங்க கண்டிப்பா இந்த பாசுரங்களை கூறும் பொழுது உங்களுக்கு எம்பெருமானோட அருள் நிச்சயம் கிடைக்கும். எப்படி ஆண்டாள் மனதார இறைவனிட்ட ஐக்கியமானாங்களோ அதுபோல நாமளும் ஓம் நமோ நாராயணா, ஓம் எம்பெருமானே அப்படின்னு நாம திருநாமங்களை உச்சரிக்கும் பொழுது நாமளும் எம்பெருமானோட ஐக்கியமாகி எம்பெருமான் நமக்கு நல்ல விஷயங்கள் அனைத்தையுமே நமக்கு அள்ளி தருவார்.
அதற்கு இந்த திருப்பாவை பாசுரங்கள் அனைத்தையுமே கேளுங்க. எம்பெருமானோட அருள் உங்கள் அனைவருக்குமே கிடைக்கட்டும். ஓம் எம்பெருமானே போற்றி, ஓம் எம்பெருமானே போற்றி, ஓம் எம்பெருமானே போற்றி. இந்த லிரிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நம்ம வீடியோவில் சிசின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா கீழே லிரிக்ஸ் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் கேட்டு கண்டிப்பாக பயன்பெறுங்கள். அனைவருக்கும் நன்றி.